வணக்கம். இந்தியா பாகிஸ்தானை முட்டாளாக்கி ஏமாற்றிவிட்டது என்றே சொல்லலாம். இந்தியாவின் போர்த்தந்திரங்களே ஒரு சுவாரஸ்யமான தலைப்பாக மாறியுள்ளது. போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் பாகிஸ்தான் இந்தியாவின் சில ட்ரோன்களையோ விமானங்களையோ சுட்டுவிட்டதாக சொல்லி வசனம் பேசியது தெரிந்த விஷயம்தான். அந்த நேரத்திலேயே சில வீடியோக்களில் ஒரு சந்தேகத்தை நாம் கூறியிருந்தோம். அது ஒருவேளை பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை பலவீனப்படுத்துவதற்காக இந்தியா மேற்கொண்ட ஒரு முயற்சியாக இருக்கலாம் என்று அதில் கூறியிருந்தோம். ஆனால் அப்போதும் நமக்கு உறுதியான தகவல்கள் ஏதுமில்லை. இப்போது அந்த விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் தெளிவு ஏற்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானுக்கு நாம் பதிலடி கொடுக்கும் போது பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஏமாற்றுவதற்காக பல தந்திரங்களை இந்தியா பயன்படுத்தியது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். பாகிஸ்தான் படையின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஏமாற்றுவதற்காக இந்தியா தயாரித்த திட்டத்தை இப்போது சில ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. அதாவது போர் விமானம் என்று தவறாக புரிந்து கொள்ள வைக்கும் வகையில் ஒரு சிறப்பு ஏற்பாடு செய்து பாகிஸ்தானுக்கு இந்தியா ட்ரோன்களை அனுப்பியது. அந்த ட்ரோன்களை போர் விமானங்கள் என்று தவறாக புரிந்து கொண்ட பாகிஸ்தான் தங்களின் விலை உயர்ந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை செயல்படுத்தியது. அதோடு இந்தியா அனுப்பிய போலி விமானங்களை தாக்கியது. அதன் மூலம் பாகிஸ்தானுடைய முக்கியமான மையங்களின் இடங்களை இந்தியா துல்லியமாக புரிந்து கொள்ள முடிந்தது. அதாவது எங்கெல்லாம் அவர்களின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் உள்ளன, அவை எவ்வளவு திறம்பட செயல்படுகின்றன, அவற்றை எவ்வாறு தாக்கலாம் என்பதை பற்றி இந்தியா துல்லியமாக அறிந்து கொண்டது. அந்த நேரத்தில் இந்திய போர் விமானம் என்று தவறாக புரிந்து கொண்ட பாகிஸ்தான் தங்களின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை செயல்படுத்தியது. இந்தியா அனுப்பிய போலி விமானங்களை அழிப்பதன் மூலம் அவர்களின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மேலும் பலவீனமடைந்தன. பாகிஸ்தானின் கையில் இருந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் பேட்டரிகள் மிகவும் குறைவாகவே இருந்தன. அவை அனைத்தும் இப்போது இந்தியாவின் கையில் உள்ள S-400 போன்ற அமைப்புகளுடன் ஒப்பிடுகையில் மிகவும் குறைவானவையாகும். S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை நாம் பாகிஸ்தான் அனுப்பும் ஒரு சிறிய ட்ரோனை அழிப்பதற்காக பயன்படுத்துவதில்லை. முதலில் நாம் இலக்கு வைப்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் நமது நாட்டிற்குள் வந்தால் அவற்றை அழிப்பதற்காக மட்டும்தான் S-400 நாம் பயன்படுத்தலாம். அல்லது பாகிஸ்தானின் மேம்பட்ட விமானங்கள் வந்தால் அவற்றை அழிப்பதற்காக நாம் பயன்படுத்தலாம். ஆனால் சிறிய ட்ரோன்கள் அல்லது அத்தகைய சிறிய அச்சுறுத்தல்களை அழிப்பதற்காக S-400 பயன்படுத்தினால் அதனால் நிறைய பண இழப்பு ஏற்படும். ஏனெனில் S-400 ஒரு மிகவும் விலை உயர்ந்த அமைப்பாகும். பாகிஸ்தானின் ட்ரோன்களை அழிப்பதற்காக இந்தியா பல வான் பாதுகாப்பு அமைப்புகளை இங்கே உருவாக்கி வைத்துள்ளது. அதற்கு S-400 தேவையில்லை. அதேபோல் பாகிஸ்தானின் கையில் உள்ள வான் பாதுகாப்பு அமைப்புகள் என்பது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் போர் விமானங்களை அழிப்பதற்காக சீனா கொடுத்த வான் பாதுகாப்பு அமைப்புகளாகும். அவை மிகவும் குறைவாகவே அவர்களிடம் உள்ளன.
இந்தியா அனுப்பிய விமானங்களைப் போல் தோன்ற வைக்கும் ட்ரோன்களை விமானங்கள் என்று தவறாக புரிந்து கொண்ட பாகிஸ்தான் தங்களின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை செயல்படுத்தி அவற்றை அழித்தது. அதன் மூலம் அவர்களின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பலவீனமடைந்தது மட்டுமல்ல, அவை எங்கெல்லாம் வைக்கப்பட்டுள்ளன என்பதை துல்லியமாக புரிந்து கொள்ள முடிந்தது இந்தியாவால். உண்மையில் இந்தியாவின் தந்திரத்தில் சிக்கிய பாகிஸ்தான் எந்த பாதுகாப்பையும் பற்றி சிந்திக்கும் முன்பே அவர்களின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் வான் தளங்கள் அனைத்தையும் இந்தியா தாக்கி தகர்த்துவிட்டது. ஆபரேஷன் சிந்தூர் ஒரு ட்ரெய்லர் மட்டும்தான் என்று நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறியிருந்தார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இந்தியாவின் திட்டங்களும் தயாரெடுப்புகளும் இவற்றையும் விட மேலே இருந்துள்ளன என்பதாகும். இங்கு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பாகிஸ்தான் 600 ட்ரோன்களை இந்தியாவுக்கு அனுப்பியுள்ளது. குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் போன்ற இடங்களில் அவர்கள் அந்த ட்ரோன்களை அனுப்பியிருந்தார்கள். அவற்றை அழிப்பதற்கு தேவையான பல வான் பாதுகாப்பு அமைப்புகள் இந்தியாவிடம் உள்ளன. அதோடு இந்தியா குறுகிய தூர ஏவுகணை அமைப்புகளையும் தயாரித்து வைத்திருந்தது. அவை மிகவும் செலவு குறைந்த அமைப்புகளாகும். ஆகாஷ், பராக் மற்றும் S400 போன்ற அமைப்புகள் மிகவும் அவசியமான சூழ்நிலைகளை மட்டுமே பயன்படுத்தக்கூடியவையாகும். அதாவது பெரிய அளவிலான வான் அச்சுறுத்தல்கள் வரும்போது மட்டுமே அவை பயன்படுத்தப்படும். சிறிய ட்ரோன்களை அழிப்பதற்காக நம்மிடம் குறுகிய தூர இலகுரக ஏவுகணை அமைப்புகள் மற்றும் இந்த ட்ரோன்களை ஜாம் செய்வதற்கான அல்லது லேசர் பயன்படுத்தி அழிப்பதற்கான அமைப்புகளும் உள்ளன. அவற்றை பயன்படுத்தித்தான் பாகிஸ்தான் அனுப்பிய ட்ரோன்களை அழித்துள்ளது பாரதம். பாகிஸ்தானை ஏமாற்றுவதற்காக இந்தியா அனுப்பிய விமானங்களை போன்ற ட்ரோன்களை சுட்டுவிட்டுத்தான் இந்தியாவின் விமானங்களை சுட்டு வீழ்த்தினோம் என்று பரபரப்பாக பேசினார்கள் பக்கிகள் என்று இப்போது புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் பின்னர்தான் பாகிஸ்தான் உண்மையை புரிந்து கொண்டது, தாம் ஏமாந்து விட்டோம் என்பதை. இந்தியாவின் போர் தந்திரங்களில் பாகிஸ்தான் முழுமையாக சிக்கியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வாறு திட்டமிட்டபடி பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளின் இருப்பிடங்களை கண்டறிந்து அவற்றை குறிவைத்து தாக்கியது இந்தியா. இந்த முழு நிகழ்வும் இந்தியாவின் ராணுவ திறன்கள் மற்றும் தந்திரோபாய சிந்தனையின் வெற்றியை காட்டுகிறது. பாகிஸ்தான் போன்ற எதிரிகளை எதிர்கொள்வதற்கு இந்தியா எப்போதும் தயாராக இருக்கிறது என்பதை நிரூபிக்கிறது இந்த விஷயம். ஜெய்ஹிந்த்.